வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்தியா ரஷ்யா இடையிலான உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை இரண்டாவது வாரத்தில் ரஷ்யா செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரேபரேலி தொகுதி எம்பியாக ராகுல் காந்தி அவர்கள் நேற்று மக்களவையில் பதவியேற்றுக் கொண்டார். மதுரை பெங்களூரு இடையிலான வந்தே பாரத் ரயில் இன்று முதல் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்றும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இன்று நடைபெறும் மக்களவைக் கூட்டத்தில் காங்கிரஸ் உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பிக்களுக்கு அக்கட்சியின் தலைமை கேட்டுக் கொண்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட உள்ளது. கர்நாடக மாநிலத்தில் நந்தினி பால் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூரில் இன்று உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் முக்கிய தலைவர்கள் ஒன்பது பேருக்கு சிலைகள் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு கிலோ அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள தொண்ணூத்தைந்து பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது எம்பிக்கள் நேற்று பதவியேற்றுக் கொண்டனர். சனாதனம் குறித்து பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரான அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கின் காரணமாக இரண்டாவது நாளாக குற்றால அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வான எண்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டது. சேலம் ஈரடுக்கு பஸ் ஸ்டாண்டில் பயணிகள் வசதிக்காக இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள எஸ்கலேட்டர் சோதனை ஓட்டம் நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சரின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பத்தாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் நான்காயிரம் கோடி செலவில் மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் தேதியன்று செம்மொழி நாளாக கடைபிடிக்கப்படும் என்று தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் அறிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர்ந்த முதல் பதினைந்து நாட்களில் பத்து பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் பட்டியலிட்டுள்ளார். வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் பெண் அரசு ஊழியர்களுக்கு ஆறு மாத காலம் மகப்பேறு விடுப்பு வழங்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
சென்னை மாமன்ற கூட்டத்தில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க ஒவ்வொரு மண்டலத்திற்கும் கூடுதலாக ஐந்து பணியாளர்கள் நியமனம் செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தங்க முதலீட்டு திட்டத்தின் மூலம் ஆண்டிற்கு ஐந்து கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வட்டி கிடைக்கிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். செவிலியர்கள் ஜெர்மன், ஜப்பான் உள்ளிட்ட வெளிநாடுகளில் எளிதில் வேலைவாய்ப்பு பெறும் வண்ணம் அவர்களுக்கு ஜெர்மன், ஜப்பான் மொழியை இலவசமாக அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.